ஜூனில் துரைப்பாக்கத்தில் ஒரு குடிநீர் தொட்டியை போய் திமுக காரங்க எடுத்துக்க போனால் அந்த ஊரில் பொம்பளைங்கள்லாம் போய் அடித்து அவங்கள விரட்டியிருக்காங்க. டிசம்பரில் திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டில் திமுக பிரமுகர்கள் மலையை குடைந்து 2 ஏக்கர் நிலத்தை அபகரித்திருக்கிறார் என்று அவர் பேரில் குற்றச்சாட்டு. திருப்பூரில் கோவில் நிலத்தை திமுக பெருமர் ஆக்கிரமித்ததாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் முன் மக்கள் புகார். திருநெல்வேலி தாமரை செல்வி கிராமத்தைச் சேர்ந்த நீர்நிலை நிலத்தைச் சேர்ந்த திமுகவினர் மீது திமுகவினரே கொலைவெறி தாக்கல். நீயா நானா இதை எடுத்துக்கிறதுக்கு. 7.5 ஏக்கர் நில ஆக்கிரமிப்பு செய்ததாக திமுக பிரமுகர் வெங்கடேசன் மீது புகார். இதெல்லாம் 2021க்கு அப்புறம். நெல்லை மாவட்டம் சங்கர் பகுதியில் திமுக செயற்குழு உறுப்பினராக பேச்சு பாண்டியன் வேறொருவருக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சித்து அதை எதிர்த்த உரிமையாளர்கள் தந்தை மகன் 20 பேரும் கொலைவெறி தாக்குதல். மேடவாக்கம் குணசேகரன் நிலத்தை திமுக கவுன்சிலர் ஆக்கிரமிப்பு, குணசேகரன் தீக்குளிக்க முயற்சி. மெட்ரோ ரயில் நிலத்துக்கு சொந்தமான நிலத்தை திமுக எம்பி கலாநிதி வீராசாமி ஆக்கிரமிப்பு. பொது மருத்துவமனை கட்டி வசூல். உயர் நீதிமன்றம் ஒரு மாதம் கெடுவெடுத்திருக்காங்க, இதை திருப்ப கொடுக்கணும்னு சொல்லி. 186 ஏக்கர் நிலம் நீர்நிலைகள் அபகரிப்பு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் TRVS Ramesh மீது உயர்நீதிமன்றம் விசாரணை செய்ய உத்தரவிட்டு குற்றச்சாட்டுகளின் தன்மையும் பட்டா நிலங்கள் மாற்றப்பட்ட அரசு நிலத்தின் அளவையும் நீர்நிலைகளையும் பட்டா நிலமாக மாற்றியத்தை பார்த்து எங்களுக்கு அதிர்ச்சி என்று கூறியிருக்கிறது. பாருங்க, அந்த டிஎன்ஏவில் இந்த நில அபகரிப்பு அப்படிங்கிறது ஊறி இருக்கிறது. அதில் இந்த இவர் இருக்கார் மா சுப்பிரமணியன், அவர் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது அது வீடியோ எடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த ஆக்கிரமிப்பு நிலத்தெல்லாம் திருப்ப எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை, இந்த கோர்ட்டு பண்ணுற ஒரு தொந்தரவால் தான் நாங்கள் இதை பண்ணுறோமே தவிர இல்லைன்னா நாம் ஒன்றும் பண்ண மாட்டோம், உங்களுக்கெல்லாம் ஆதரவாக தான் இருக்கார் முதல்வர்னு பேசுகிறார் சார். கட்டுப்பாடு, உட்கட்சி மோதல்கள் கிட்டத்தட்ட 3 பக்கம் இருக்குது. இவங்களுக்குள்ள அடிச்சுட்டுது. எல்லாம் மந்திரி எதிர, எல்லாம் கட்சி பிரமுகர்கள் எதிர, மண்டை உடையுது. இது இவங்களுடைய கட்டுப்பாடுனுடைய ரெக்கார்ட். இதெல்லாம் பார்க்கிறார். நான் சர்வாதிகாரி, சாட்டையை கையில் எடுப்பேன் என்று கூறினார். அதுக்கப்புறம் என் கட்சி அது யாரும் அது கேட்கவே இல்லை. இவர் சொல்கிறது யாருமே கேட்கறது கிடையாது.
என் கட்சிக்காரர்கள் செய்யும் தவறால் எனக்கு தூக்கம் வரவில்லை. அப்புறம் பார்த்தார், நம்ம ஆளுங்க தான் கேட்கல, என்னடா பண்ணலான்னு பார்த்தா, மற்றவர்களை பார்த்து சீண்டி பார்க்காதீர்கள், திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தால் தாங்க மாட்டீர்கள், எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும், இது மிரட்டல் அல்ல எச்சரிக்கை. தன்னை சுற்றி இருக்கவங்களை அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால் எதிரிகள் பேரில் பாய்கிறார். அவரை பார்த்து வருத்தமாக இருக்குது எனக்கு சில சமயம் பார்த்தா. அவர் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கட்சியில் அந்த மாதிரி ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைமை இல்லாதனால இது ஒரு அராஜக கட்சியாக மாறி வருகிறது. ஒரு காலத்தில் ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைவர் இருந்தால் இதை கண்ட்ரோல் பண்ணுவார் என்றால் நம்மால் சொல்ல முடிஞ்சது. இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. ஆபத்தான நிலைமையில திமுக மாத்திரம் இல்லை, தமிழ்நாடும் அதனால் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறதுன்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா எதிர்கட்சியும் இதை வந்து இந்த சாராயத்தை ஒதுக்கி விடணும் என்று கூறுவார்கள். ஆனால் ஆளுங்கட்சியான உடனே அவங்களுடைய இது இங்கே திமுக என்ன பாருங்க, இந்த கனிமொழி தான் சொன்னாங்கன்னு நினச்சாங்க, ஒரே ஒரு பொய் தான் சொன்னோம், மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி. 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஒரே ஒரு பொய்யை சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தோம்னு கேட்டாங்க இருந்தாங்கம்மா. அதாவது எல்லாருமே எதிர்கட்சியில் இருக்கும்பொழுது கூறுவதெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்களால செய்ய முடிவதில்லை. அதில் மதுவிலக்கும் ஒரு முக்கியமான விஷயம். இதற்கு வந்து பெரிய நம்ம ஆன்மீகவாதிகள், சமுதாய தலைவர்கள் இதுக்காக நேரம் கொடுக்கணும். எல்லாரும் வந்து டிவி எதிர உட்காந்துருக்கிறது, எதையாவது பொழுதுபோக்குறது, அது மாதிரி இல்லாத சமுதாயத்துக்கு வேலை செய்ய நிறைய பேர் தயாராகணும். ஒரு காலத்தில் இருந்தாங்க அப்படி, நானே பார்த்துருக்கேன். நான் வந்து இளைஞனாக இருக்கும்போது எத்தனையோ பேர் சமுதாயத்துக்காக வேலை செய்யவர்கள் இருந்தாங்க. இப்பெல்லாம் யாருமே அந்த மாதிரி வரதில்லை. காரணம் என்றால் அரசியல் அந்த அளவுக்கு நம்ம மனசை தாக்கி இருக்கிறதுனால பொது வாழ்வு என்றாலே அரசியல் என்று ஆகிவிட்டது. அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நாம் வந்து தீர்வு காண முடியல. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் இது ஆன்மீகவாதிகளும் சமுதாய நலன், தேச நலன், நம்ம குடும்ப நலன், பெண்கள் நலன், இதில் ஈடுபாடு உள்ளவங்கள்லாம் சேர்ந்தாதான் இந்த காரியம் முடியுமே தவிர ஒரு கட்சியால் இது முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. ஸ்டாலின் சொல்றார், பாஜக ராகுல் காந்தியை கண்டு அஞ்சுகிறது. அதனால யாருக்கு யாரை பார்த்து பயம் அப்படிங்கிறதுலேயே பெரிய டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கு. பாஜகவை பற்றி ஏன் எல்லோரும் அஞ்சுகிறார்கள் என்றால், பாஜக ஒரு கட்சி மாத்திரமல்ல, அது ஒரு இயக்கம், அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு வாழ்க்கை முறை. இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்ல இது உருவாகலை. 100 ஆண்டு RSS இதுக்காக தபஸ் செய்திருக்கிறது. RSS இல்லாத பாஜக மற்ற கட்சிகள் போல தான் இருக்கும். அதற்கு ஒரு தேசபக்திங்கிற ஒரு தன்மை இருந்தால் கூட அதில் நாணயம், நேர்மை, கட்டுப்பாடு, இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்கிறாங்களே, அது RSSல் தான் இருக்குது.
அதனால பாஜகவுக்கு பின்னால ஒரு பெரிய சக்தி இருக்கிறது என்றதை நாம் புரிந்து கொண்டால்தான் ஏன் பாஜகவை கண்டு அஞ்சுகிறார்கள் என்பது புரியும். கலைஞர் சென்டினரி, கலைஞர் 100, அது அந்த வீடியோ வந்திருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 சேர் போட்டிருந்தாங்க. அதில் இருந்தது 200 பேர் தான். என்னுடைய நண்பர் அங்கே பேச போயிருந்தார். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேச போயிருந்தார் அங்கே. அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன், என்ன சார் நடந்தது உண்மைதான்? நான் உண்மைதான் சார் அப்படின்னார். நீங்கள் தான் அதுக்கு விக்டிமா சார் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னார். அதாவது எந்த அளவுக்கு அங்கே கூட காசு கொடுத்தா தான் ஆள் வருவாங்கங்கிற நிலை இன்றைக்கு திமுகவினுடைய நிலைமை இந்த மாறி இருக்கிறது. இப்போ அடுத்தது கடமை மிகு ஆட்சியை பார்ப்போம். திராவிட மாடல், எல்லோருக்கும் எல்லாம் பஜனை. 34 அமைச்சர்களில் 12 பேர் பேரில் ஊழல் வழக்குகள். அவர்கள்ட்டேருந்து இடி கைப்பற்றிய தொகை 82 கோடி. இதெல்லாம் வெளியில் வந்திருக்கு. இதை பற்றி பத்திரிகைகள் பேசுவதில்லை, எதிர்கட்சி பேசுறது கிடையாது, இதை பற்றி அதிமுக கூட பேசுறது கிடையாது.
தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த கிட்னி கொடுக்கக்கூடிய விசாரத்தில் நாமக்கல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகள் இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள், குறிப்பாக இந்த மிடில் மேன் புரோக்கர்கள், அவங்க போய் சாதாரண மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அவங்களுடைய கிட்னியை இன்னொருவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய விஷயத்தை தொடர்கதையாகி வருது. ஆனா இந்த முறை நடந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து இன்னும் பூதகரமாக திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சில பேர் அந்த புரோக்கர்களுக்கு உறுதுணையாக, ஏன்னா அதை பொறுத்தீங்கன்னா அரசாங்க மட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய தாசில்தாரிலிருந்து பல இடத்துல அப்ரூவல் சர்டிபிகேட் தேவைப்படுகிறது. குறிப்பாக பிளட் டோனராக இருக்கணும், குறிப்பாக பணம் வாங்காமல் அவங்க கொடுத்துருக்கணும். ஆனால் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஒரு பக்கம் அரசாங்க அதிகாரிகளையும் அவங்களையும் கரெக்ட் பண்ணி, இன்னொரு பக்கம் கிட்னி கொடுக்கக்கூடிய கிராமப்புற மக்களையும் ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களையும் ஏமாற்றி இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேடாக, இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேட், ஒரு கம்பெனி மாதிரி, இண்டஸ்ட்ரி மாதிரி அவங்க செய்திருக்கக்கூடிய விஷயம் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் தான் வெளியே வந்திருக்கு. Tip of the iceberg. அரசாங்கம் இதற்கு தனியாக ஒரு எஸ்ஐடி போடணும், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி போட்டு முழுமையாக இந்த விஷயத்துக்கு அடித்தளம் வரைக்கும் போய் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் உட்பட திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரெல்லாம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தில், அது கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் போய் தான் அது வெளியே வருங்க அந்த அப்ரூவல் எல்லாமே. அதனால ஆட்சி அதிகாரிகள் அந்த மட்டத்தில் தப்பு நடந்திருக்கா, இல்ல அரசியல்வாதிகள் மட்டத்தில் எந்த அளவுக்கு தப்பு நடந்திருக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் கண்டுபிடிப்பதற்காக ஒரு எஸ்ஐடியை கான்ஸ்டிடியூட் பண்ணி பத்திரிகை நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா அரசு எஸ்ஐடி போடாம முழுமையாக இதற்கான உண்மை வெளியே வராது. மயிலாடுதுறையினுடைய டிஒஎஸ்பி புரோஹிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமா நாங்க பார்க்கிறோம். அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒஎஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனாலதான் நானே உங்ககிட்ட பேசுறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீங்க கவர் பண்ணுங்க நான் கூப்பிடல அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ள என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிற்க கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தா கையை உடைச்சிரு, விரலை உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? இரண்டாவது, அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன், குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதுல 1200க்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து 700க்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆபீசரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க. அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்ல சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்ப தமிழகத்துல நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காம டூ வீலர்ல போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு. மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார், அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாதுதான். ஆனா வேற வழி இல்லாம பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமா தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம ஆராயாம உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கங்கண்ணா. ஆனா மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்யணும்.